வணக்கம். நாலடியார் அதிகாரம் முப்பத்தி ஆறு, கயமை, பாடல் எண் முன்னூற்று ஐம்பத்தொன்று. ஆர்த்த அறிவினர் ஆண்டு இளையராயினும் காத்தோம்பி தம்மை அடக்குப. மூத்தொரூஉம் தீத்தொழிலே கன்றி திரிதந் தெருவைப்போல் போத்து அறார் புல்லறிவினார். அறிவுடையவர்கள் வயதில் சிறியவர்களாயிருந்தாலும் பொறி புலன்களை தீய வழியில் செல்ல ஒட்டாமல் அடக்கி தீக்கதியில் சாராமல் தம்மை பாதுகாத்து கொள்வார்கள். அறிவில்லாத கீழ்மக்கள் வயது முதிர்ந்தாலும் மூப்பு அதிகரிக்க அதிகரிக்க அடக்கத்தை கொள்ளாமல் மேலும் மேலும் தீக்காரியங்களையே செய்து துர்க்கதியில் சேர்ந்தவர்களாய் மனம் கன்றி கழுகைப்போல் எப்பொழுதும் குற்றத்தினின்றும் நீங்காது இருப்பர் என்பது இப்பாடலின் கருத்து. பாடலை பார்ப்போம். ஆர்த்த அறிவினர். ஆர்த்த என்றால் நிறைந்த, நிறைவு பெற்ற. எதனால் நிறைவு பெற்ற? நல்ல நூல் கல்வியினாலும் கேள்வியினாலும் நிறைவு பெற்ற அறிவினர். அறிவினர் என்றால் இங்கு விவேகத்தை உடையவர் என்று கொள்ளலாம். அவ்வாறு ஆர்த்த அறிவினர் ஆண்டு இளையர் ஆயினும் வயதில் குறைந்த இளைஞர்களாக இருந்தாலும் காத்து ஓம்பி தம்மை அடக்குப என்றால் எதை காத்து? பொறி புலன்களை தீய வழியில் செல்ல ஒட்டாது காத்து, ஓம்பி அதனை பாதுகாத்து, தம்மை அடக்குப என்றால் தங்களை, தங்களுடைய புலன்களை, ஐம்புலன்களையும் அடக்கி நல்ல வழியிலே ஒழுகச் செய்வர். தம்மை அடக்குப. மூத்துரூம் என்றால் மூத்து ஒரூம், தொரூம் என்பது ஒரு, அதாவது அது ஒரு இடைச்சொல், தொடர்ந்து வருகின்றதை குறிக்கின்ற ஒரு இடைச்சொல். மூத்து தொரூம் என்றால் வயது அதிகரிக்கும் தோறும், அதாவது மூப்பேற மூப்பேற அடக்கம் இன்றி தீத்தொழிலே செய்து, கன்றி என்றால் தீய காரியங்களை செய்து மனம் புண்ணாகி, திரிதந்து, திரிதந்து என்றால் திரிந்து என்பது திரிதந்து என்று அங்கு செய்யுளுக்காக திரிந்துள்ளது.
திரிதந்து எருவை போல் போத்து அறார் புல்லறிவினார். எருவைனா கழுகு, எருவை போல் என்றால் கழுகை போல், போத்து அறார் என்றால் குற்றம் நீங்க மாட்டார்கள் என்றார்.